அனைவருக்கும் வணக்கம் நான் இப்ப வந்து நிலாவளியில கைலசோரா ஸ்கூலுக்கு பக்கத்துல இருக்கிற வாட்டர் சப்ளை இருக்கேன் என்ன காரணம் சொன்னா நான் வந்து ஒரு கெஸ்ட் ஹவுஸ் வச்சிருக்கேன் எங்களுக்கு வந்து வாட்டர் லைன் சப்ளை மட்டும்தான் தண்ணி லைன் இருக்கு எங்களுக்கு ஃபுல்லா கெஸ்ட் இருக்காங்க தண்ணி ஒரு மூணு நாலு நாளா தண்ணி இல்லை தொடர்ச்சியா அப்போ இன்றைக்கும் தண்ணி இல்லைன்றவொடனே நான் கம்ப்ளைண்ட் பண்ண கால் பண்ணிருந்தான் கால் பண்ண அவங்க சொன்னாங்க கொஞ்சத்தில் உங்களுக்கு கேட்டுட்டு சொல்லலாமண்ட்டு அப்போ எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் ஆகி அவங்க இதாண்ட்டு கெஸ்ட்டை எங்களுக்கு ப்ரெஷர் பண்ண விட்டுக்கிட்டாங்க நான் திரும்பி நான் அடிக்கலாம் உங்களுக்கு தண்ணி வரும் என்று சொல்லி போட்டு கட் பண்ணிக்கேர் எனக்கு டைமே சொல்லலை என்ன பிரச்சனைன்றதுன்னு சொல்லலை நான் திரும்பி ஒரு அடிச்சுனா அடிக்க இன்னொருத்தருக்கு இது நான் சொன்னேன்னா எடுத்து அண்ணன் நாங்கள் கூட கஸ்டமர் அண்ணன் நீங்கள் எங்களுக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் நீங்கள் சரியான விதத்தில் பதில் சொல்லாத பட்சத்தில் நாங்கள் என்னென்ட்டு நாங்கள் எங்களோட கெஸ்ட்டுக்கு நாங்கள் பதில் சொல்கிறேன் கேகைக்குள்ளேயே நீ என்னட்ட அடிச்சுட்டு இருக்க தேவையில்ல உங்கள் புருஷனுக்கு கோ அடி என்று சொல்லி போட்டு கட் பண்ணிட்டேர் அப்போ எனக்கு இது சரியான இரிட்டேட்டிங்காக இருந்தது நான் நேரடியாக இப்போ நிலாவடியில் இருக்கிற வாட்டர் சப்ளைக்குள்ளே வந்து நான் கேகை வந்தேன் நான் கேட்க வந்த இடத்துல அவங்க வந்து சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணல மிச்சம் கேவலமான வார்த்தை பிரயோகங்கள் சரியான சரியான ரெஸ்பான்ஸ் இல்லாமல் ஒரு கேர்ள் ஒரு பொம்பளைண்டும் பார்க்காம மிச்சம் மோசமாக நடந்து கொண்டாங்க கதைக்கு கதைக்கிறதுக்கெல்லாம் எந்த பதிலும் சரியாக விதத்தில் கொடுக்கல அப்போ நான் கய்சி கொண்டே இருக்க கிளில எனக்கு தவறாக கய்சவர் வந்து சிக்யூரிட்டியை கூப்பிட்டு இவ்வளோ பிடிச்சி வெளியே தள்ள வெளியே தள்ளன்னு சொல்ல அவர் கம்பி கொண்டு வந்தார் நான் சொன்னேன் உங்களோட கதை இல்ல தயவு செய்து நீங்கள் விளையா தோணும் நான் ஆஃபீஸரோட தான் கைக்கு வந்து நான் நீ பெரிய ஆளாடி என்று சொல்லி அந்த நெஞ்சு சட்டையாக பிடிச்சி என்னை கதவு மூளைக்கு தள்ளி எனக்கு ஹெல்மெட்டில் இந்த கையில் எல்லாம் சரியாக அடிச்சு போட்டார் இந்த கை எனக்கு சரியாக நோவு எனக்கு சரியாக அடி என்னை பிடிச்சி வச்சு அந்த கதவு மூளைக்குல அந்த இந்த கதவு மூளைக்க வச்சு அடிச்சு திருச்சி தட்டி சரியாக அடிச்சு போட்டேன் ஒரு பொண்ணுலாக்கி ஒரு சிக்ரூட்டி ஒரு அரசு அதிகாரி எங்கட பெட் வரி எங்கட வரி பணத்துல சம்பளம் வாங்கி கொண்டு ஃபேனுக்கு கீழே ஹாயா போனை பார்த்துட்டு குந்திட்டு இருக்காங்க எந்த வேலையும் இங்கே இல்லை மூன்றோ நாலு ஆஃபீஸர் தான் இருக்காங்க ரெண்டு ஆஃபீஸர் இருக்காங்க ஒரு சிக்ரூட்டியோட ஆ கேட்கறதுக்கு தங்களுக்கு கன்சியூமர் நிறைய பேர் குந்திட்டு இருக்காங்களாம் கதைக்கிறாங்க எங்கட கதைக்கு சரியான விதத்தில் பதில் சொல்லணும் கேட்க சிக்ரூட்டியை விட்டு அடிச்சு திருத்துறாங்க என்ன நீங்க அப்படியே அடிச்சா அடிச்சால் அப்படியே நீங்க காட்டுங்க பாருங்க இவர் தான் எனக்கு உங்கள் புருஷனுக்கு அடி என்று சொன்னவர் வேலை செய்கிறாரான் இந்த இருக்கே செக்யூரிட்டி இவர் தான் ரோட்டில் போகிற ஆட்டோவை வேலை மாரிஜி சொல்கிறார் விட்டுப்பா நான் சும்மா குற்றத்தை நான் முறையாண்டு ஒரு போன ஆட்டோ உண்டா மாறிஜின்னு சொன்னவர் இவர் இவர் தான் எனக்கு பொம்பளைட்ட வீரத்தை காட்டினா செக்யூரிட்டி ஓ இந்த ஆஃபீஸில் இந்த இருக்கிற இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு ஆஃபீஸர் இருக்கே இந்த ஒரு சுக்யூரிட்டி இருக்கு இந்த ரெண்டு பேருக்கு ஒரு செக்யூரிட்டி இவர் இவர் தான்

ஒரு நாள் தண்ணி தண்ணி வெட்டை எங்களுக்கு தண்ணி பில் கட்டையிலான்னு சொன்னால் ஒரு மாத பில் அரிய சண்டா எங்களுக்கு வெட்டிட்டு போகிறவங்க எங்களுக்கு வந்து கொமர்ஷியல் லைன் வேறு எங்களுக்கு கொமர்ஷியல் லைன்ன்ற இதில் அல்ல கொள்ளையாக காசு மடிக்கிறீங்க ஓகே புரியுது கட் பண்ணி இந்த கைதான் பொழுது கால் பண்ணிருக்கீங்களா பொழுது வன் வன் கடிச்சிருக்கேன் ரைட் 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 வரட்டும்